கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 119ஆம் சங்கீதம் 92ஆம் வசனம். உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். இந்த வார்த்தையின் ஆழங்களின் வழியாய் நம்மில் அநேகர் கடந்து சென்றிருக்கலாம். நாம் துக்கத்திலே அமிழ்ந்திருக்கும் பொழுது, சோதனை நம்மை சூழ்ந்து கொள்ளும் போது, கண்ணீரின் பள்ளத்தாக்கிலின் வழியாய் நாம் கடந்து செல்லும் பொழுது, தனிமையாக்கப்படும் பொழுது, நம்மை தேற்றுவதற்கு ஆளிருந்தும் நாம் தேற்றப்படக்கூடாதவர்களாய் நாம் நிற்கும் பொழுது கர்த்தருடைய வேதம் மாத்திரமே நம்மை ஆதரித்ததாய் அரவணைத்ததாய் இருந்த நாட்கள் உண்டு. ஏனென்றால் நாம் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் வழியாய் கடந்து போகும் பொழுது நமக்கு நேராய் கர்த்தருடைய வார்த்தை வருமானால் நாம் கடந்து வந்த எல்லா வேதனைகளும் பாடுகளையும் அந்த வார்த்தை மறக்க செய்யும். மலை போல நாம் பார்த்ததெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போவதற்கு கர்த்தருடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு, ஜீவன் உண்டு. கர்த்தருடைய வேதம் மாத்திரமே சத்தியமாய் நித்தியமாய் நமக்குள்ளாய் நிலைத்திருக்கிறது. கர்த்தருடைய வேதம் ஜீவாப்பமாய், ஜீவ நீரூற்றாய், ஜீவ வழியாய், ஜீவ விருட்சமாய் நமக்குள்ளே கிரியை செய்ய அது போதுமானது. சங்கீதக்காரனாகிய தாவீது 37ஆம் சங்கீதம் 31ஆம் வசனத்திலே, அவனுடைய தேவன் அருளின வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசங்கி போகவில்லை என்று சொல்கிறார். ஆகவே கர்த்தர் தந்த வேதம் நம்முடைய இருதயத்திலே இருக்குமானால் நம்முடைய நடைகள் எல்லாம் வாய்க்கும். நம் வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடி அந்த வார்த்தை நமக்குள்ளே கிரியை செய்து கொண்டு வழி இதுவே என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்திலே நாம் 8ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போமானால், தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்களாக்குகிறார் என்று வேதம் முன்னதாக பார்த்து உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்தது என்று வாசிக்கிறோம். நாம் புறஜாதிகளாய் இருந்தாலும் கர்த்தர் அவருடைய வார்த்தைக்கு நேராய் நம்மை கொண்டு வந்து நீதிமான்களாக்குவார் என்று வேதம் முன்னதாகவே நம்மை பார்த்து அதை சுவிசேஷமாக ஆபிரகாமுக்கு அறிவிக்கிறார். நாம் பார்க்கிறபடி இந்த வேதம், சுவிசேஷம், வார்த்தை, கிருபை, தேவ அன்பு, தேவ மன்னிப்பு, ரட்சிப்பு இவைகளெல்லாம் நாம் ஒரு நாளும் விலக்கிவிட முடியாது. அதன் ஆழங்களை நாம் அறிய முடியாது. ஏனென்றால் எல்லாவற்றின் முடிவும் இயேசுவாகவே இருக்கிறார். இப்படிப்பட்டவைகளிலே நாம் வளர முடியுமே தவிர ஒரு நாளும் நாம் ஒருவரும் பூரணத்தை காண முடியாது. ஏனென்றால் அத்தனை ஆழம் நிறைந்தது. அவரை அறிகிற அறிவிலே நாம் வளருவதற்கு, நாம் தேறினவர்களாகவும் நற்கிரியைகளை செய்கிறவர்களாகவும் மாற்றுவதற்கு இந்த வேதம் நம்மை பக்குவப்படுத்துகிறது என்றென்றால், நாம் யோவானை குறித்து பார்க்கும் பொழுது அவர் இயேசுவை எத்தனை அறிந்திருந்தாலும் அங்கு பத்மு தீவிலே வெளிப்படுத்தலிலே சொல்லும்போது மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் பார்த்தேன் என்று சொல்லுகிறார். அவரோடு கூட இருந்தவர்தான், ஆனால் அவர் ஒப்பானவராய் தான் அவரை பார்க்க முடிந்தது. மோசே இயேசுவை தேவனை முகமுகமாய் சந்தித்தவன். ஆனால் அவன் சொல்லுகிறான், இன்னும் நான் உம்மை அறிய வேண்டும், உம்முடைய மகிமையை காண வேண்டும் என்று சொல்லுகிறார். மத்தேயு 28ஆம் அதிகாரம் கடைசியிலே அங்கு சீஷர்கள் மத்தியிலே இயேசு தன்னை வெளிப்படுத்தும் பொழுது அவரை கண்டு அநேகர் பணிந்து கொண்டார்கள், சிலரோ சந்தேகப்பட்டார்கள் என்று வாசிக்கிறோம். ஆகவே தேவனை நாம் முழுமையாக ஒரு நாளும் ஒருவரும் அறிந்து கொள்ள முடியாது. நாம் கர்த்தரை அறிகிற அறிவிலே நாம் ஒவ்வொரு நாளும் வளருவோம். ஒவ்வொரு நாளும் தேவனை கிட்டிச் சேருகிற அனுபவம் நமக்குள்ளாய் இருக்குமானால் கர்த்தருடைய வார்த்தை, தேவனுடைய வேதம் நம்முடைய மனமகிழ்ச்சியாய் இருக்கும். அது நம்மை அழகாய் வாழ வைக்கும், நம்மை நிலைநிறுத்தும். கிறிஸ்துவை அறிகிற அறிய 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 நாம் இந்த உலகத்தின் வேஷங்களுக்கும் அசுத்தங்களுக்கும் தப்பு வைக்கப்படுகிறோம். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் வைத்து கொண்டாடுங்கள். உங்கள் துக்கத்திலே உங்கள் சோதனைகளிலே நீங்கள் அமிழ்ந்து போகாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட இருந்து உங்களை ஆதரிக்கும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்ற வேத வார்த்தையின்படி இம்மட்டுமாய் உம்முடைய வார்த்தையினாலே எங்களை நீர் பலப்படுத்தி வருகிறீர். அதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இன்னும் உம்முடைய வார்த்தைகளை தாங்க, உம்முடைய கிட்டிச் சேருகிற அனுபவத்தை தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.